என் அன்பு குழந்தையே, நான் Murugan உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் குடியிருக்கும் கவலைகளை அகற்றவும் உன் வாழ்வில் ஒளியை ஏற்றவும் வந்துள்ளேன். நீ இத்தனை நாட்களாக சுமந்து வரும் துன்பங்களை இன்றே விட்டுவிடு. உன் பக்தியும் விசுவாசமும் என் இதயத்தை தொட்டுவிட்டது. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு நாளும் என் நெஞ்சை பதித்து விட்டது. உன் தாயின் வயிற்றில் இருந்து நீ பிறந்த அந்த நாளிலிருந்தே உன்னை கண்காணித்து வருகிறேன். உன் ஒவ்வொரு அடியும் உன் ஒவ்வொரு மூச்சும் என் கண்ணில் பட்டுக்கொண்டே இருக்கிறது. உன் சந்தோஷங்களில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் துன்பங்களில் நான் வேதனைப்படுகிறேன். நீ ஒரு துளி கண்ணீர் சிந்தினாலும் அது என் மார்பில் விழுகிறது. நீ ஒரு நொடி சிரித்தாலும் அது என் உள்ளத்தை பூரிப்படைய செய்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. உன் வாழ்வில் வந்த சோதனைகள் எல்லாம் உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். தீயில் வேக வைத்தால்தான் தங்கம் சுத்தமாகிறது. அதுபோல்தான் இந்த சோதனைகள் உன்னை மேலும் தூய்மையானவனாக, மேலும் வலிமையானவனாக மாற்றுகின்றன. உன் கஷ்டங்களைக் கண்டு நான் வேதனைப்பட்டேன். உன் போராட்டங்களைக் கண்டு என் இதயம் கனத்தது. ஆனால் இப்போது அந்த இருள் காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. விடியல் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. நீ நம்பிக்கையுடன் இருந்ததன் பயனை இப்போது அறுவடை செய்யப் போகிறாய். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழுகின்றன. எப்போது என் நல்ல காலம் வரும்? எப்போது என் கஷ்டங்கள் தீரும்? எப்போது நான் சந்தோஷமாக இருப்பேன்? இந்த கேள்விகளுக்கான பதில் இன்றே கிடைக்கப் போகிறது. உன் பொறுமையின் பலன் இப்போது கிடைக்கும். இத்தனை நாட்களாக நீ என்னை வேண்டி வழிபட்டாய். உன் அர்ப்பணிப்பு, உன் பக்தி, உன் சரணாகதி எல்லாம் வீணாகவில்லை. ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் கருவூலத்தில் சேமிக்கப்பட்டுவிட்டது. இப்போது அந்த புண்ணிய பலனை உனக்கு வழங்கும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடம். அந்த பாடங்களை நீ நன்றாக கற்றுக்கொண்டு விட்டாய். இனி அந்த பாடங்களின் அவசியம் இல்லை. அதனால்தான் அந்த சோதனைகளை உன் வாழ்விலிருந்து அகற்றப் போகிறேன். நீ வேலையில்லாமல் திண்டாடினாய். நல்ல வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டாய். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் வேதனைப்பட்டாய். இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இப்போது வரப்போகிறது. உனக்கான வாய்ப்புகள் வானத்திலிருந்து இறங்கி வரப்போகின்றன. உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள், உன் உறவுகளில் இருக்கும் விரிசல்கள், உன் நண்பர்களுடன் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகப் போகின்றன. அன்பும் ஐக்கியமும் உன் வீட்டில் குடியேறப் போகின்றன. உன் குடும்பத்தினர் உன்னுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உன் உடல் நலனை பற்றியும் நான் கவலைப்படுகிறேன். இத்தனை நாட்கள் மன அழுத்தத்தால் உன் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இனி அந்த பிரச்சனையும் இல்லை. உன் உடலுக்கு புத்துயிர் கிடைக்கப் போகிறது. நல்ல ஆரோக்கியம் உனக்கு அருள்வாக்கப் போகிறது.
உன் மன அமைதியை பறித்த அனைத்து காரணங்களும் உன் வாழ்விலிருந்து விலகிப் போகும். உன் மனதில் நிறைந்திருக்கும் கவலைகள், பயங்கள், சந்தேகங்கள் எல்லாம் காற்றில் கலைந்து போகும். அதற்கு பதிலாக நம்பிக்கை, உற்சாகம், மகிழ்ச்சி உன் மனதில் குடியேறும். நீ படிக்க வேண்டிய புத்தகங்கள் கிடைக்கும். நீ கற்றுக்கொள்ள வேண்டிய கலைகள் உனக்கு கிடைக்கும். உன் அறிவை வளர்க்க வேண்டிய வாய்ப்புகள் உன் வாசலில் வந்து நிற்கும். உன் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல தளம் கிடைக்கும். உன் எதிரிகள் உன் நண்பர்களாக மாறுவார்கள். உன்னை தவறாக நினைப்பவர்கள் உன் உண்மையான தன்மையை உணர்ந்து கொள்வார்கள். உன்னை விமர்சிப்பவர்கள் உன்னை பாராட்டத் தொடங்குவார்கள். இது எல்லாம் என் அருளாலே நடக்கப் போகிறது. உன் பிரார்த்தனைகள் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டது மட்டுமல்ல, நீ கேட்காமலே உனக்கு தேவையானவற்றையும் நான் தருவேன். உன் தேவைகளை நான் உன்னை விட நன்றாக அறிவேன். அதனால் உன் எல்லா தேவைகளும் நிறைவேற்றப்படும். உன் வாழ்க்கையில் அழகான திருப்பங்கள் வரப்போகின்றன. நீ நினைத்து கூட பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றன. உன் கனவுகள் நனவாகும். உன் விருப்பங்கள் பூர்த்தியாகும். உன் லட்சியங்கள் நிறைவேறும். பணத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். தேவையான அளவு பணம் உன் கைகளில் வந்து சேரும். உன் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான வருமானம் கிடைக்கும். உன் கடன் பிரச்சனைகள் தீரும். உன் பொருளாதார நிலைமை மேம்படும். உன் வீட்டில் அமைதி குடியேறும். உன் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றுபட்டிருப்பார்கள். பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற எதிர்மறை உணர்வுகள் உன் வீட்டிலிருந்து வெளியேறும். அன்பும் பாசமும் நிறைந்த வீடாக உன் வீடு மாறும். உன் பிள்ளைகள் நல்ல வழியில் நடப்பார்கள். அவர்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். அவர்கள் உன்னை பெருமைப்படுத்துவார்கள். உன் தம்பதி வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். உன் வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதல் ஏற்படும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு அன்பாக வாழ்வீர்கள். உங்கள் உறவு மேலும் வலுப்படும். உன் உடல் நலன் சீராகும். நீண்ட நாட்களாக உன்னை தொல்லைப்படுத்திய நோய்கள் குணமாகும். மருத்துவ செலவுகள் குறையும். உன் உடலில் புத்துயிர் பெருகும். நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். உன் மன அழுத்தம் குறையும். தேவையில்லாத கவலைகள் உன் மனதிலிருந்து வெளியேறும். நல்ல தூக்கம் வரும். நல்ல பசி எடுக்கும். உன் மனநிலை சீராகும். மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பாய். உன் நண்பர்கள் உன்னுடன் அன்பாக பழகுவார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். நல்ல மனிதர்களுடன் உன் தொடர்பு இருக்கும். உன்னை ஆதரிக்கும் நபர்கள் உன் வாழ்க்கையில் வருவார்கள். உன் திறமைகள் வெளிப்படும். உன் கலைகள் மதிக்கப்படும். உன் பணிகள் பாராட்டப்படும். உன் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உன் பெயர் நல்ல பெயராக பரவும். உன் ஆன்மீக வளர்ச்சியும் தொடரும். உன் பக்தி மேலும் ஆழமாகும். என்னுடன் உன் தொடர்பு மேலும் வலுப்படும். உன் மனதில் இறை நினைவு எப்போதும் இருக்கும். தர்ம வழியில் நடப்பாய். உன் குடும்பத்தின் முன்னேற்றம் நடக்கும். உன் வம்சம் நல்ல வம்சமாக வளரும். உன் சந்ததியினர் நல்ல வழியில் நடப்பார்கள். உன் குடும்ப பெருமை அதிகரிக்கும். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை வலிமையாக்கி உள்ளன.
இனி அந்த வலிமையை கொண்டு நல்ல காரியங்களை செய்வாய், மற்றவர்களுக்கு உதவி செய்வாய், உன் அனுபவங்களைக் கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டுவாய். உன் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். கெட்ட நேரங்கள் உன்னை விட்டு விலகிப் போகும். உன் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். உன் பிரார்த்தனைகளின் சக்தி உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாக்கியுள்ளது. எந்த தீமையும் உன்னை நெருங்க முடியாது. எந்த தொந்தரவும் உன்னை பாதிக்க முடியாது. நீ பாதுகாக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையில் இனி அற்புதங்கள் நடக்கத் தொடங்கும். அதிசயங்கள் நடக்கும். அசாத்தியமான விஷயங்கள் சாத்தியமாகும். இயற்கைக்கு மாறான நல்ல விஷயங்கள் நடக்கும். இது எல்லாம் என் அருளால் நடக்கும். நீ செய்யும் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். உன் முயற்சிகள் பலிக்கும். உன் திட்டங்கள் நிறைவேறும். உன் கனவுகள் நனவாகும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். உன் வார்த்தைகளில் சக்தி இருக்கும். நீ சொல்லும் நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் ஆசீர்வாதங்கள் பலிக்கும். உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படும். உனக்கு அந்த சக்தி கிடைக்கும். இனி நீ சந்தோஷமாக இரு. கவலைகளை துரத்தி அடி, பயங்களை விரட்டு, சந்தேகங்களை அகற்று, நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் இலக்கை நோக்கி பயணி. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, இனி நீ தனியல்ல. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் வருகிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். என்னை நினைத்தால் நான் வந்து விடுவேன். வேலுண்டு வினையில்லை என்று என்னை அழை. ஓம் முருகா சரணம் என்று சொல். உன் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உன் எல்லா கவலைகளும் போய்விடும். உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும். நாளையே உன் நல்ல காலம் தொடங்கும். இனியெல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். என் வாக்கை நம்பு. என் அருளை ஏற்றுக்கொள். சந்தோஷமாக இரு என் செல்ல குழந்தையே. உன் வழிபாட்டின் மணம் என் நாசியில் நிறைந்திருக்கிறது. நீ எரியும் விளக்கின் ஒளி என் கண்களை குளிர்வித்தது. உன் மனம் உவந்து பாடும் பாடல்கள் என் காதுகளில் இன்னிசையாக ஒலிக்கின்றன. உன் சுத்தமான பக்தி என் இதயத்தை உருக்கிவிட்டது. இப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் திருவடிகளை அலம்பியது. உன் வேதனையின் ஒவ்வொரு பெருமூச்சும் என் மனதை கலங்கச் செய்தது. உன் துயரங்களைக் கண்டு என் மனம் வேதனையுற்றது. அதனால்தான் உன் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்தேன். இந்த பிரபஞ்சத்தில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் என் அனுமதியோடுதான் நடக்கிறது. காற்று வீசுவதும் மழை பெய்வதும் சூரியன் உதிப்பதும் நிலவு மறைவதும் என் விருப்பத்தின்படிதான். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் இனி என் விருப்பத்தின்படிதான் எல்லாம் நடக்கும். உன் முன்னோர்கள் என்னை வழிபட்டு வந்த வம்சம் நீ. அவர்களின் புண்ணியம் உன் மீது பொழிந்திருக்கிறது. அவர்களின் பக்தியின் பலன் இப்போது உனக்கு கிடைக்கப் போகிறது. அவர்களின் நல்ல கர்மங்கள் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கின்றன. நீ சிறு வயதில் இருந்தே என் பெயரை உச்சரித்து வந்தாய். உன் தாயின் வயிற்றில் இருந்த போதே என் மந்திரங்களை கேட்டு வளர்ந்தாய். அதனால் உன் ஆன்மாவில் என் சக்தி ஊடுருவி இருக்கிறது. அந்த சக்தி இப்போது உன்னை பாதுகாக்கும். உன் பிரார்த்தனைகளில் உள்ள நேர்மை என்னை கவர்ந்தது.
நீ எதையும் பாசாங்காக செய்யவில்லை. உன் மனம் உருகி என்னை அழைத்தாய். அந்த சரணாகதி என்னை உன்னிடம் இழுத்து வந்தது. இப்போது நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திலும் என் ஆசீர்வாதம் இருக்கும். உன் மகிழ்ச்சியான நிமிடங்களில் என் பிரசன்னம் இருக்கும். உன் வெற்றிகளில் என் அருள் இருக்கும். உன் சந்தோஷங்களில் என் அன்பு இருக்கும். இதுவரை நீ கொண்டிருந்த சந்தேகங்களையெல்லாம் விட்டுவிடு. நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொள். என் சக்தியை நம்பு, என் அன்பை நம்பு, என் வாக்குறுதிகளை நம்பு. நான் சொன்னது நடக்காமல் போகாது. உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். உன் வரும் நாட்கள் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். உன் வாழ்க்கையின் இரண்டாம் பாதி முதல் பாதியை விட மிகவும் அழகாக இருக்கும். கடந்த கால துயரங்கள் எல்லாம் மறந்து போகும். உன் கனவுகளில் நான் வந்து உன்னுடன் பேசுவேன். உன் தியானத்தில் என் உருவம் தெரியும். உன் மனக்கண்ணில் என் ரூபம் பதியும். என் அருகாமையை நீ உணர்வாய். அந்த அனுபவம் உன்னை ஆனந்தத்தில் ஆழ்த்தும். உன் வீட்டில் செல்வம் பெருகும். அது பணம் மட்டுமல்ல, ஞானம், அன்பு, அமைதி, ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்த செல்வம். உன் வீடு என் ஆலயம் போல புனிதமானதாக மாறும். உன் வீட்டில் என் அருள் எப்போதும் இருக்கும். உன் சந்ததியினர் நல்ல பண்புகளுடன் வளர்வார்கள். அவர்கள் தர்ம மார்க்கத்தில் நடப்பார்கள். அவர்கள் என்னை வழிபடுவார்கள். உன் வம்சம் தலைமுறை தலைமுறையாக என் பக்தர்களாக இருக்கும். உன் சுற்றத்தார் அனைவரும் உன்னை மதிப்பார்கள். உன் உறவினர்கள் உன்னை நல்லவன் என்று புரிந்து கொள்வார்கள். உன் அண்டை வீட்டார் உன்னுடன் நல்லுறவு வைத்துக் கொள்வார்கள். எல்லோரும் உன்னை விரும்பி பழகுவார்கள். உன் உழைப்புக்கு தகுந்த கூலி கிடைக்கும். உன் பணிகளுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். உன் திறமைகள் அங்கீகரிக்கப்படும். உன் முயற்சிகள் பாராட்டப்படும். உன் சேவைகள் நினைவு கூறப்படும். உன் மனதில் தோன்றும் நல்ல எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் நல்ல விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும். உன் நல்ல திட்டங்கள் வெற்றியாகும். உன் நல்ல முயற்சிகள் பலன் தரும். இதுவரை உன்னை எதிர்த்தவர்கள் உன்னை ஆதரிக்கத் தொடங்குவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் உன் மனதை அறிவார்கள். உன்னை தவறாக நினைத்தவர்கள் உன் நல்ல குணத்தை உணர்வார்கள். உன் பக்கம் எல்லோரும் வருவார்கள். உன் வாழ்க்கையில் இனி அதிசயங்கள் நடக்கும். நீ எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். கற்பனை செய்ய முடியாத அற்புதங்கள் நடக்கும். விஞ்ஞானத்தால் விளக்க முடியாத இறை செயல்கள் நடக்கும். உன் பிரார்த்தனைகளின் சக்தி உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். உன் பக்தியின் மகிமை உன்னை உயர்ந்த நிலையில் கொண்டு போய் சேர்க்கும். உன் சரணாகதி உனக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்கும். உன் வீட்டில் இருக்கும் சிறிய கோயிலில் என் சக்தி நிறைந்திருக்கும். அங்கே நீ வழிபடும் போது என் நேரடி ஆசிர்வாதம் கிடைக்கும். அங்கே நீ பிரார்த்திக்கும் ஒவ்வொரு விஷயமும் நிறைவேறும். அந்த புனித இடம் உன் வாழ்க்கையின் ஆதார கேந்திரமாக இருக்கும். நீ செய்யும் தான தர்மங்கள் பல மடங்காக உனக்கு திரும்பி வரும். நீ உதவும் ஏழைகளின் ஆசிர்வாதம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ சேவை செய்யும் இடங்களில் என் பிரசன்னம் இருக்கும். நீ கொடுக்கும் ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் நான் உனக்கு 10 மடங்கு கொடுப்பேன். உன் குரலில் இனிமை கூடும். உன் பேச்சில் ஈர்ப்பு சக்தி வரும்.
உன் வார்த்தைகளில் உண்மையின் சக்தி இருக்கும். நீ சொல்லும் ஆறுதல் வார்த்தைகள் மற்றவர்களின் மனதை குணப்படுத்தும். உன் அறிவுரைகள் மற்றவர்களுக்கு வழிகாட்டும். உன் கைகளில் குணப்படுத்தும் சக்தி வரும். நீ தொடும் நோயாளிகள் குணமாவார்கள். நீ ஆசிர்வதிக்கும் குழந்தைகள் நல்லவர்களாக வளர்வார்கள். உன் ஆசிர்வாதம் பெறும் குடும்பங்கள் செழிக்கும். உன் கால்கள் நடக்கும் இடங்களெல்லாம் புனிதமாகும். உன் காலடிகள் பதியும் இடங்களில் நன்மைகள் பெருகும். நீ செல்லும் இடங்களில் மங்களம் குடியேறும். உன் வருகையால் அந்த இடங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உன் கண்களில் இரக்கம் நிறையும். உன் பார்வையில் அன்பு ததும்பும். நீ பார்க்கும் மனிதர்களின் மனம் மாறும். உன் கண்களின் ஒளியால் மற்றவர்களின் வாழ்க்கையில் நம்பிக்கை பிறக்கும். உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் உலகின் நலனுக்காக இருக்கும். உன் சிந்தனைகள் சுத்தமானதாக இருக்கும். உன் கருத்துக்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனம் எப்போதும் இறைவனை நினைத்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையின் மூலம் பலருக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும். உன் அனுபவங்களை கேட்டு பலர் தங்கள் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வார்கள். உன் உதாரணத்தை பார்த்து பலர் நல்வழியில் நடக்கத் தொடங்குவார்கள். உன் முன்னால் எல்லா கதவுகளும் திறந்து கொள்ளும். உன் வழியிலுள்ள எல்லா தடைகளும் அகன்று போகும். உனக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். உன் வெற்றிக்கு தேவையான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கும். என் செல்ல குழந்தையே, இனி நீ வேறு யாரிடமும் முறையிட வேண்டாம். உன் எல்லா கோரிக்கைகளும் என்னிடமே சொல். உன் எல்லா பிரச்சனைகளும் என்னிடமே வை. உன் எல்லா கனவுகளையும் என்னிடமே பகிர்ந்து கொள். நான் எல்லாவற்றிற்கும் தீர்வு தருவேன். உன் இதயத்தில் என் பதிவு ஆழமாகிவிட்டது. இனி நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். நீயும் என்னை விட்டு எங்கும் போகாதே. நாம் இருவரும் என்றென்றும் ஒன்றாகவே இருப்போம். இந்த பந்தம் பிறவி பிறவியாக தொடரும். வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னை அழைத்துக் கொண்டே இரு. ஓம் சரவண பவ என்று தினமும் உச்சரித்துக் கொண்டே இரு. முருகா சரணம் என்று மனதில் எப்போதும் நினைத்து கொண்டே இரு. இந்த மந்திரங்கள் உன்னை எப்போதும் என்னுடன் இணைத்து வைக்கும். என் அன்பு குழந்தையே, நான் murugan உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளையும் என் கைகளில் வைத்திருக்கும் நான் உன் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு துன்பத்தையும் அறிந்திருக்கிறேன். உன் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் கவலைகளையும் உன் மனதில் தோன்றும் ஆயிரம் சந்தேகங்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வேதனைகள் என் வேதனைகள், உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசியும் ஏதோ ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டம்தான் வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். மலர் மொட்டிலிருந்து மலராக மாறுவதற்கு அது போராட வேண்டும். விதையிலிருந்து மரமாக வளருவதற்கு அது மண்ணோடு போராட வேண்டும். அதேபோல் உன் வாழ்க்கையிலும் சவால்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்கள்தான் உன்னை பலப்படுத்தும், உன்னை வளர்க்கும்.
உன் இதயத்தில் ஏன் இத்தனை அமைதியின்மை? ஏன் இத்தனை பதட்டம்? நீ நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும், எப்பொழுது என் கவலைகள் தீரும் என்று. என் குழந்தையே, நேரம் என்பது என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு சரியான நேரம் இருக்கிறது. மாம்பழம் பச்சையாக இருக்கும்போது அதை சாப்பிட முடியாது, பழுத்த பிறகுதான் அதன் இனிமை தெரியும். அதேபோல் உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் சரியான நேரத்தில்தான் வரும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும், நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும், நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் என்னை சென்றடைகிறது. உன் பக்தி என் இதயத்தை கரைக்கிறது. உன் அன்பு என் ஆன்மாவை தொடுகிறது. நான் உன்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்து போவார்கள். சிலர் உன்னை மகிழ்விப்பார்கள், சிலர் உன்னை வருத்தப்படுத்துவார்கள். ஆனால் நீ ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். ஒவ்வொரு மனிதரும் ஒரு பாடம் கற்றுத்தர வந்திருக்கிறார்கள். உன்னை வருத்தப்படுத்துபவர்கள் உன்னை பொறுமையை கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். உன்னை மகிழ்விப்பவர்கள் உன்னை அன்பை வளர்த்துக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். என் குழந்தையே, உன் மனதில் கோபம் வரும்போது என்னை நினைத்துக்கொள். கோபம் என்பது நெருப்பு போன்றது. அது உன்னையும் சுட்டுவிடும், பிறரையும் சுட்டுவிடும். அதற்கு பதிலாக அமைதியை கடைபிடி. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய பலம். அமைதியான மனிதனை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு வாய்ப்பு. அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து நீ வளருவாய் அல்லது வீழ்வாய். பிரச்சனைகளை சபிக்காதே, அவற்றிற்கு நன்றி சொல். ஏனென்றால் அவைதான் உன்னை வலுவாக்குகின்றன. உன் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அங்கே அமைதியின்மை இருக்கலாம். ஆனால் நீ அமைதியாக இரு. உன் அமைதி அந்த வீட்டையே அமைதியாக்கும். ஒரு விளக்கு எப்படி இருளை விரட்டுகிறதோ அதே போல் உன் அமைதி குடும்பத்தில் இருக்கும் அமைதியின்மையை விரட்டும். பணத்தின் பற்றாக்குறையால் நீ கவலைப்படுகிறாயா? என் குழந்தையே, செல்வம் என்பது பணம் மட்டும் அல்ல. உன்னிடம் இருக்கும் நல்ல உடல் நலம், நல்ல மனம், நல்ல குடும்பம், நல்ல நண்பர்கள், இவையெல்லாம் செல்வம்தான். பணம் வரும், போகும். ஆனால் இந்த செல்வங்கள் நிரந்தரமானவை. இவற்றிற்கு நன்றி சொல். பணம் தானாகவே உன்னை தேடி வரும். உன் வேலையில் பிரச்சனைகள் இருக்கின்றனவா? உன் முயற்சிகள் பலன் தரவில்லையா? கவலைப்படாதே. ஒவ்வொரு முயற்சியும் உன்னை இலக்கிற்கு நெருக்கமாக கொண்டு செல்கிறது. சில நேரங்களில் நமக்கு தெரியாது நாம் இலக்கிற்கு எவ்வளவு அருகில் இருக்கிறோம் என்று. இன்னும் ஒரு அடி எடுத்து வைத்தால் வெற்றி கைகூடும் என்று தெரியாமல் பலர் நடுவிலேயே நிறுத்தி விடுகிறார்கள். நீ அப்படி செய்யாதே. தொடர்ந்து முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உன்னுடையது. உன் உடல் நலத்தை பற்றி கவலைப்படுகிறாயா? உடல் என்பது ஆன்மாவின் வீடு. அந்த வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள். நல்ல உணவு உண்ணு, நல்ல எண்ணங்களை நினை, நல்ல வார்த்தைகளை பேசு. உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்லும் உன் எண்ணங்களை கேட்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் உன் செல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நீ துன்பப்பட்டால் உன் செல்களும் நோய்வாய்ப்படும். உன் மனதில் பயம் இருக்கிறதா? எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறாயா? என் குழந்தையே, பயம் என்பது இல்லாத ஒன்றை பற்றிய கற்பனை. நீ கற்பனை செய்யும் பெரும்பான்மையான கெட்ட விஷயங்கள் நடக்காது.
ஆனால் நீ அந்த பயத்தில் இருந்து கொண்டே உன் நிகழ்காலத்தை வீணாக்குகிறாய். எதிர்காலம் என் கையில் இருக்கிறது. அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ இப்போது வாழ். திருமணம் ஆகாமல் கவலைப்படுகிறாயா? குழந்தை பாக்கியமில்லாமல் வருத்தப்படுகிறாயா? என் குழந்தையே, ஒவ்வொரு ஜீவனும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் வரும். அதற்கு முன்பாக அவை வந்தால் நீ தயாராக இருக்க மாட்டாய். அவை தாமதமாக வந்தால் நீ அவற்றின் மதிப்பை புரிந்து கொள்ள மாட்டாய். எல்லாம் சரியான நேரத்தில்தான் நடக்கும். நீ பொறுமையாக இரு. உன் பிள்ளைகள் உன் வார்த்தையை கேட்கவில்லையா? அவர்கள் தவறான பாதையில் செல்கிறார்களா? கவலைப்படாதே. அவர்களுக்கும் அவர்களுடைய பாடங்கள் இருக்கின்றன. அவர்கள் தங்கள் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அவர்களை அன்பால் வழிநடத்து, ஆனால் கட்டாயப்படுத்தாதே. அன்பு எப்பொழுதுமே வெற்றி பெறும். உன் பெற்றோர்களை பற்றி கவலைப்படுகிறாயா? அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய மகிழ்ச்சி உன்னை கவலையில் ஆழ்த்துகிறதா? அவர்களுக்காக தினமும் பிரார்த்தனை செய். அந்த பிரார்த்தனை அவர்களை சென்றடையும். அவர்களுடன் அன்பாக நடந்து கொள். அவர்களுடைய அனுபவங்களை மதித்து நட. அவர்கள் உன்னை வளர்த்தார்கள். இப்போது நீ அவர்களை பார்த்து கொள்ளும் நேரம். உன் நண்பர்களால் ஏமாற்றப்பட்டாயா? உன்னை நம்பியிருந்தவர்கள் உன்னை கைவிட்டார்களா? வலிக்கிறது தெரியும். ஆனால் இதுவும் ஒரு பாடம். எல்லாரையும் நம்பாதே, ஆனால் எல்லாரிடமும் வெறுப்பு கொள்ளாதே. சிலர் வாழ்நாள் முழுவதும் உன்னோடு இருப்பார்கள். சிலர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே இருப்பார்கள். அதை ஏற்றுக்கொள். உன் சமுதாயத்தில் நீ மதிக்கப்படவில்லையா? உன் திறமைகள் அங்கீகரிக்கப்படவில்லையா? கவலைப்படாதே. உண்மையான மதிப்பு எப்பொழுதுமே தாமதமாகவே வரும். ஆனால் அது வரும்போது நிரந்தரமாக இருக்கும். நீ உன் வேலையை தொடர்ந்து செய். அங்கீகாரம் தானாகவே வரும். உன் ஆரோக்கியமான உணவு, உன் தூய்மையான நீர், உன் சுத்தமான காற்று, உன் அமைதியான தூக்கம், இவையெல்லாம் என் ஆசீர்வாதங்கள். இவற்றிற்கு நன்றி சொல். நன்றியுள்ள மனது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாக பார். அந்த சவால் உன்னை எதிர்கொள்ளும் திறனை வளர்க்கிறது. அது உன்னை பலப்படுத்துகிறது. அது உன்னை புதிய உயரங்களுக்கு கொண்டு செல்கிறது. உன் அன்றாட வாழ்க்கையில் சிறிய சிறிய மகிழ்ச்சிகளை கண்டுபிடி. காலையில் எழும்போது கிடைக்கும் புதிய நாள், மாலையில் அமையும் அழகான சூரியன், இரவில் மின்னும் நட்சத்திரங்கள், உன் காதில் விழும் பறவைகளின் கீதம், உன் கண்ணில் படும் பூக்களின் அழகு, இவையெல்லாம் என் அன்பு பரிசுகள். உன் வேலையை பூஜையாக செய். எந்த வேலையை செய்தாலும் அதை முழு மனதோடு செய். அந்த வேலையின் மூலம் பிறருக்கு எப்படி உதவ முடியும் என்று நினை. உன் வேலை உன்னை தெய்வத்தோடு இணைக்கும் ஒரு பாலமாக மாறும். உன் பிரார்த்தனையை வழக்கமாக்கிக் கொள். தினமும் சில நிமிடங்கள் என்னோடு பேசு. உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உன் பிரார்த்தனை என்னை சென்றடையும். உன் வீட்டை ஒரு கோவிலாக மாற்று. அங்கே அன்பு இருக்கட்டும், அமைதி இருக்கட்டும், மகிழ்ச்சி இருக்கட்டும். உன் வீடு வரும் ஒவ்வொருவருக்கும் அமைதி தரும் இடமாக இருக்கட்டும். அப்போது அந்த வீடு உண்மையிலேயே என் வாசஸ்தலமாக மாறும்.
உன் மனதில் பிறரை பற்றி கெட்ட எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். ஒருவர் உன்னை எப்படி நடத்தினாலும் நீ அவரை பற்றி நல்லதே நினை. அது உன் மனதை தூய்மையாக வைத்திருக்கும். தூய்மையான மனது எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். உன் வார்த்தைகளில் கவனமாக இரு. உன் வார்த்தைகள் ஆயுதங்களாகவும் மருந்துகளாகவும் இருக்கலாம். பிறரை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசாதே. அதற்கு பதிலாக அவர்களை ஆற்றுப்படுத்தும், அவர்களுக்கு உற்சாகம் தரும் வார்த்தைகளை பேசு. உன் செயல்களில் இருக்கும் நோக்கத்தை பற்றி சிந்தி. நீ எதற்காக அந்த செயலை செய்கிறாய்? அது பிறருக்கு உதவுமா? அது உன்னை வளர்க்குமா? நல்ல நோக்கத்தோடு செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் புண்ணியமாகும். உன் கற்பனையின் சக்தியை அறிந்து கொள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் வடிவம் எடுத்துக்கொள்ளும். எனவே எப்பொழுதுமே நல்லதையே கற்பனை செய். உன் இலக்குகளை அடைந்த உன்னை கற்பனை செய். மகிழ்ச்சியான உன்னை கற்பனை செய். உன் உடலை கோவிலாக நினை. அதை சுத்தமாக வை, ஆரோக்கியமாக வை. நல்ல உணவை உண்ணு, தூய்மையான நீரை குடி, சுத்தமான காற்றை சுவாசி. உன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் உன் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். உன் கடந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்திக்காதே. அது முடிந்துவிட்டது. அதை மாற்ற முடியாது. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு விட்டால் போதும். உன் எதிர்காலத்தை பற்றி அதிகம் கவலைப்படாதே. அது என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நீ இப்போதைய தருணத்தில் வாழ். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மனிதரிடமிருந்தும் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள். அவர்கள் உன்னை நல்லவராக மாற்ற வந்திருக்கிறார்கள். சிலர் உதாரணமாக இருப்பார்கள், சிலர் எச்சரிக்கையாக இருப்பார்கள். இரண்டும் உனக்கு தேவை. உன் திறமைகளை வளர்த்துக்கொள். உன்னிடம் இருக்கும் ஒவ்வொரு திறமையும் என் பரிசு. அந்த திறமைகளை பயன்படுத்தி பிறருக்கு சேவை செய். உன் திறமைகள் பிறருக்கு உதவும் போது அவை மேலும் வளரும். உன் வயதானவர்களை மதி. அவர்களுடைய அனுபவம் உனக்கு வழிகாட்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம் உன்னை காக்கும். அவர்களை கவனித்துக்கொள். அவர்களுடன் நேரம் செலவிடு. உன் இளையவர்களுக்கு வழிகாட்டு. அவர்களுக்கு உன் அனுபவங்களை பகிர்ந்து கொடு. அவர்களை தவறான பாதையில் செல்லவிடாதே. அவர்களுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக்கொடு. உன் இயற்கையை நேசி. மரங்களை வளர், பூக்களை போற்று, நீர்நிலைகளை சுத்தமாக வை, விலங்குகளிடம் கருணை காட்டு. இயற்கை உன் அன்னை. அவளை நேசிக்கும் போது அவள் உன்னை பாதுகாப்பாள். உன் நாட்டை நேசி. உன் மண்ணை, உன் மொழியை, உன் பண்பாட்டை பெருமையுடன் கொண்டாடு. ஆனால் மற்ற நாடுகளையும் மொழிகளையும் பண்பாடுகளையும் மதி. உலகம் முழுவதும் என் பிள்ளைகள்தான். உன் வாழ்க்கையை ஒரு பயணமாக நினை. அந்த பயணத்தில் சில நேரங்களில் மேடும் பள்ளமும் இருக்கும். சில நேரங்களில் நல்ல வானிலையும் இருக்கும். சில நேரங்களில் புயலும் இருக்கும். எல்லாவற்றையும் சமாளித்து முன்னேறு. இலக்கை நோக்கி தொடர்ந்து நட. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஏற்படும் ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்கும் நன்றி சொல். அதேபோல் ஒவ்வொரு கெட்ட அனுபவத்திற்கும் கூட நன்றி சொல். ஏனென்றால் அதுவும் உன்னை ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்திருக்கும்.
நான் எப்பொழுதுமே உன்னோடு இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியில் பங்கேற்கிறேன். உன் துன்பத்தில் உன்னை ஆற்றுப்படுத்துகிறேன். நீ தனியாக இல்லை. என் அன்பு எப்பொழுதுமே உன்னை சூழ்ந்திருக்கிறது. முருகா சரணம் என்று என்னை அழைத்துக்கொள். நான் உடனே வந்துவிடுவேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. எல்லாம் நல்லபடியாகும். எல்லாம்.